எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, என்னுடைய வார்த்தையை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இனிய ஈஸ்டர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கிறிஸ்துவத்தின் அடிப்படை எதில் இருக்கிறது என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு, அவருடைய பாடு, மரணம், அவருடைய உயிர்த்தெழுதல் தான் இருக்கிறது. இன்றைக்கு உலகம் எங்கும் இயேசு உயிரோடு எழுந்தார், இன்றைக்கு தான் எழுந்தார் என்று சொல்லி நாம் நினைவு கூறும்படி இதை நாம் எல்லோரும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இயேசு வந்தார், அவர் நமக்காக பாடுபட்டார், சிலுவையில் அறையப்பட்டார், மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார் என்பதை நாம் நினைவு கூர்ந்து இன்றைக்கு அவர் வந்ததுக்காகவும் நமக்காக அவர் செய்த தியாகத்தையும் நாம் நினைத்து, அவர் உயிரோடு எழுந்ததை நினைத்து சந்தோஷப்பட்டு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இதை கொண்டாடி கொண்டிருக்கிற நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, அவருடைய உயிர்த்தெழுதலின் ஆசீர்வாதங்களை உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் அளவில்லாமல் கொட்டி கொடுப்பாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படி நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது வெளிப்படுத்தின விசேஷம் 1வது அதிகாரம் 18வது வசனம் சொல்லுகிறது, மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். நான் உலகத்தில் வந்தது உண்மை, ஊழியம் செய்தது உண்மை, பாடுபட்டது உண்மை, பாடு மரணத்தை ருசி பார்த்தது உண்மை. ஆனாலும் அதை காட்டிலும் மிகப்பெரிய உண்மை எது தெரியுமா? நான் உயிரோடு இருக்கிறேன் என்று இயேசு நமக்கு திருவுளம் பற்றி இருக்கிறார். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற நீங்களும் நானும் நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, நம்முடைய ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி யோபு சொல்லுகிறார். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவர் கடைசி நாட்களில் பூமியில் வந்து நிற்பார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி யோபு சொல்லியிருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நமக்குள்ளாக இருக்கிற அசைக்க முடியாத ஒரு விசுவாசம் என்ன தெரியுமா? நாம் ஆராதிக்கிற தெய்வம் உயிரோடு இருக்கிறார். இன்றைக்கு சில பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் வரும் பொழுது நம்மை அறியாத சில கேள்விகள் வரும். ஆண்டவர் இருந்திருந்தாரே ஆனால் எனக்கு ஏன் பிரதர் இந்த பிரச்சனை? கர்த்தர் இருந்திருந்தால் எனக்கு ஏன் இந்த போராட்டம்? கர்த்தர் என்னோடு கூட இருந்திருந்தால் ஏன் எனக்கு இந்த நிந்தை? கர்த்தர் எங்கள் குடும்பத்தோடு இருந்திருந்தால் ஏன் எங்களுக்கு இந்த பிரச்சனைகள், இந்த போராட்டங்கள் என்று சொல்லி பல காரியங்களை கேட்டுக்கொண்டு இந்த ஆண்டவர் இருக்கிறாரா இல்லையா என்று சொல்லி பல யோசனைகள் நமக்குள்ளாக வரும். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? நான் சுமக்கிறேன் பரிசுத்த வேதம் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? அவன் மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உன் பிரச்சனைகளை காட்டிலும், உனக்கு வருகிற போராட்டங்களை காட்டிலும், உனக்கு வருகிற நிந்தனைகள் அவமானத்தை காட்டிலும் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தெய்வம் பெரியவராயிருக்கிறார். அவர் மரணத்தை ஜெயமாய் விழுங்கினவர். கல்லறை அவரை அடக்கி வைக்க முடியவில்லை. இன்றைக்கும் எத்தனையோ ரிஷிகள், எத்தனையோ சாமியார்கள், எத்தனையோ நன்மை செய்தவர்கள், எத்தனையோ நல்லவர்கள் மரித்தார்கள். ஆனால் இன்றைக்கும் அவர்களுடைய கல்லறையெல்லாம் அப்படியே இருக்கிறது. ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கல்லறையும் இன்றைக்கும் சாட்சி கொடுக்கிற வண்ணமாய் அது திறந்த வண்ணமாகவே இருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? பாதாளம் கூட என் ஆண்டவரை கட்டி வைக்க முடியவில்லை. மரணம் அவரை கட்டி வைக்க முடியவில்லை. அவர் உயிர் தெழுந்த தெய்வம். அவர் மரணத்தை ஜெயமாய் விழுங்கினவர். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில் அவர் ஜெயத்தை கொடுப்பார். உனக்கு அவர் வெற்றியை கொடுப்பார். இன்றைக்கு அவர் உன்னை மேன்மையடைய செய்வார், உன்னை உயர்த்துவார். உன் வேலை ஸ்தலத்தில், உன் படிப்பில், உன் பிசினஸில், ஒவ்வொரு காரியத்திலும் அவர் உன்னை வாழ வைக்கும்படி அவர் உயிரோடு இருக்கிறார். பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதிருங்கள். பல சூழ்நிலைகள் நம்மை நெருக்கி வரும் பொழுது நம்மை அறியாத ஒரு கேள்வி, அவர் இருக்கிறாரா இல்லையா, ஆண்டவர் ஒருவர் உண்டா இல்லையா, பல காரியங்கள் உண்டு. இன்றைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறார். நான் பிரசங்கிக்கிறேன், ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். நான் அறிமுகப்படுத்துகிறேன், ஆண்டவராகிய இயேசு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கர்த்தர் உயிர் தெழுந்தபடியினால் நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதங்கள் என்ன என்று சுருக்கமாய் நான் உங்களோடு கூட பேசி உங்கள் ஆசீர்வாதத்திற்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். முதலாவது என்ன என்று பார்ப்போம். அப்போஸ்தலர் 3வது அதிகாரம் 26வது வசனம் சொல்கிறது, அவர் உங்கள் எல்லாரையும் உங்கள் பொல்லாங்கிலிருந்து விலக்கி உங்களை ஆசீர்வதிக்கும்படி தேவன் தம்முடைய பிள்ளையாகிய இயேசுவை எழுப்பி முதலாவது உங்களிடத்திற்கே அவரை அனுப்பினார். எதற்காக? உங்களை பொல்லாங்கிலிருந்து விலக்கும்படி, பொல்லாத காரியத்திலிருந்து உங்களை விலக்கும்படி, பொல்லாத அசுத்தத்திலிருந்து உங்களை விலக்கும்படி, பிசாசின் கிரியையிலிருந்து உங்களை விலக்கும்படி கர்த்தர் அவரை உயிரோடு எழுப்பினார். முதலாவது காரியம் எது, என்ன அடங்கி இருக்கிறது? பொல்லாத காரியத்திலிருந்து. இன்றைக்கு இந்த உலகத்தில் நாம் சுற்றி பார்ப்போமேயானால் நல்ல காரியங்களை விட பொல்லாத காரியங்கள் தலைவிரித்து எழும்பி ஆடிக்கொண்டிருக்கிறது. பயங்கரமாய் பிசாசுக்கு நன்றாய் தெரியும், எனக்கு இருக்கிற கொஞ்ச நாட்கள் என்று அவன் அறிந்து தன்னுடைய வீரியத்தையும் தன்னுடைய வேகத்தையும் காண்பித்துக் கொண்டிருக்கிறான். அகால மரணங்கள், கொடிய வியாதிகள், கொடிய பாவங்கள் என்று சொல்லி பயங்கரமாய் வந்து கொண்டிருக்கிறது. ஃபேஷன் என்கிற பெயரில் ஃபேஷன், இதுதான் பிரதர் ஃபேஷன் வேர்ல்ட் என்று சொல்லி நம்மளை இஷ்டத்திற்கு அலைய சுற்றி திரிய வைக்கிறான். என் அன்புக்குரியவர்களே, இந்த பொல்லாத உலகத்திலிருந்து நம்மை பாதுகாக்கும்படி இயேசுவை தேவன் அவர் உயிரோடு எழுப்பினார். முதலாவது பொல்லாத காரியத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கும்படி. இரண்டாவது எதற்காக இயேசுவை அவர் எழுப்பினார் என்று சொன்னால், அதே வார்த்தை சொல்லுகிறது, நம்மை ஆசீர்வதிக்கும்படிக்கு, உன்னுடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கும்படிக்கு, உன் ஊழியத்தை ஆசீர்வதிக்கும்படிக்கு, உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி, உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கும்படி, உன்னை சார்ந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படி கர்த்தர் அவரை உயிரோடு எழுப்பினார். பிரியமானவர்களே, இன்றைக்கு எல்லாருக்கும் என்ன தெரியுமா ஆசீர்வாதம்? ஒரு கார், ஒரு பங்களா, ஒரு வீடு இருந்தால், பல சொத்துக்களை சேர்த்து வைத்தால் இதுதான் ஆசீர்வாதம், இதுதான் மேன்மை, இதுதான் எல்லாம் என்று சொல்லி மாறுதட்டி அலைந்து கொண்டிருக்கிற அநேகர் இந்த உலகத்தில் உண்டு. ஆனால் வேதம் சொல்லுகிறது, அது எல்லாம் அழிந்து போகிற ஒரு ஆசீர்வாதம். இன்றைக்கு நீ கோடி கோடியாய் சம்பாதித்தாலும், லட்ச லட்சமாய் சம்பாதித்தாலும், எத்தனையோ உன்னுடைய பெயரிலே எத்தனையோ லட்சங்கள் இருந்தாலும் நீ போகும் பொழுது ஒன்றையும் நீ கையிலே கொண்டு போவதில்லை, ஒன்று முன்னோடு கூட வருவதில்லை. கடைசியில் பெட்டியில் வைக்கும் பொழுது இடுப்பில் இருக்கிற கயத்தையும் அவிழ்த்துதான் உன்னை உள்ளே இறக்குவார்கள் என்பதை நீங்களும் நானும் மறந்து போகக்கூடாது. அது எப்பொழுதும் நம்முடைய நினைவிலே இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. ஆனால் நமக்கு உலக பிரகாரமான ஆசீர்வாதம் மாத்திரமல்ல, எல்லாவற்றுக்கும் மேலாக ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் தரும்படி அவரை கர்த்தர் உயிரோடு எழுப்பினார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. என் ஆண்டவர் பரலோகம் போகும் பொழுது பரிசுத்த ஆவியை நமக்கு ஊற்றி கொடுத்தார், உன்னதங்களின் ஆசீர்வாதங்களை கொடுத்தார், ஆவிக்குரிய வரங்களை கொடுத்திருக்கிறார். எவ்வளவோ காரியங்கள் உண்டு. இதை எல்லாவற்றையும் நாம் பெற்று அனுபவிக்கும்படி இயேசுவை தேவன் அவர் உயிரோடு எழுப்பினார். பிரியமானவர்களே, இன்னைக்கு எல்லாம் எது தெரியுமா? நியூ இயர் கொண்டாடும் பொழுது ஏதோ சடங்கை போல குட் ஃப்ரைடே கொண்டாடினோம், அடுத்து நியூ இயரை கொண்டாட வேண்டும், எல்லாம் ஒரு சடங்கு சம்பிரதாயங்களைப் போல இன்றைக்கு அநேக சபைகளிலே கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த உயிர்த்தெழுந்த ஆராதனையை கொண்டாடுகிற நீங்கள் ஒரு அர்த்தமுள்ள உயிர்த்தெழுந்த ஆராதனையை கொண்டாட வேண்டும். ஒரு அர்த்தமுள்ள ஆராதனை நீங்களும் நானும் செய்ய வேண்டும். ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும். ஜஸ்ட் அ மீனிங்ஃபுல் வர்ஷிப் நமக்கு இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. ஏதோ ஏனோ தானோ என்று எங்க அப்பா சொல்லி கொடுத்தாங்க, எங்க தாத்தா சொல்லி கொடுத்தாங்க, அதனால நான் இந்த உயிர்த்தெழுந்த ஆராதனையை கொண்டாடுறேன். சிலவெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் சர்ச்சுக்குள்ளேயே வந்திருப்பாங்க, நல்லா இருப்பாங்க பாருங்க. எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் கோயிலுக்கு ஒரு நாள் வர்றது கிடையாது, ஆனால் இன்னைக்கு தான் சர்ச்சுக்குள்ள வந்து உட்காந்துருப்பாங்க. அவங்க குறிப்பாக வர்றது சில பண்டிகை நாட்கள், கிறிஸ்மஸ், ஈஸ்டர், குட் ஃப்ரைடே, இப்படி சில காரியங்களுக்கு மாத்திரம்தான் இவர்கள் சிலர் கோவிலுக்கு வருகிற சில பழக்கம் வைத்திருக்கிற ஆட்கள் உண்டு. ஆனால் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள், எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் இந்த உயிர்த்தெழுந்த இயேசுவை சந்திக்கும்படி நான் ஆலயத்திற்கு போவேன், நான் அவரை பார்க்கும்படிக்கு போய் நிற்பேன் என்று ஒரு தீர்மானம் எடுங்கள். கர்த்தர் உங்களுடைய எதிர்காலத்தையும் உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தையும் மங்களகரமாய் ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. அவர் ஆசீர்வதிப்பார். முதலாவது பொல்லாங்கிலிருந்து விடுதலையாக்குகிறார், இரண்டாவது ஆசீர்வதிக்கிறார், மூன்றாவது ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? மத்தேயு 28:20 சொல்லுகிறது, நான் உங்களோடே கூட இருக்கிறேன். அவர் ஏன் உயிரோடு எழுந்தார் தெரியுமா? நம்மோடு கூட இருக்கும்படி, என்னோடு கூட இருக்கும்படி, என் ஊழியத்தில் என்னோடு கூட இருக்கும்படி, என் குடும்பத்தில் என்னோடு கூட இருக்கும்படி, என் வாழ்க்கையில் வருகிற சில பிரச்சனைகள், சில போராட்டங்கள், சில நிந்தனைகள் எல்லாம் வரும் பொழுது மனிதர்கள் விலகி போனாலும் விலகாத தெய்வம் என்னோடு கூட இருக்கும்படி வேதம் சொல்லுகிறது. உலகத்தின் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று இயேசு பரலோகம் போவதற்கு முன்பு தம்முடைய வாயை திறந்து தம்முடைய சீஷர்களுக்கு சொன்னார். பிரியமானவர்களே, அவர் வாக்கு தத்தங்களில் உண்மை உள்ளவர், வார்த்தையில் உண்மை உள்ளவர். அவர் தம்முடைய வார்த்தையை ஒரு முறை சொல்லி அதை ஒரு நாளும் பின்வாங்காத தெய்வம் சொல்லுகிறார், உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஒருவேளை பிரதர், யாரும் இல்லை பிரதர், என்னை அடித்து வீசினாலும் தூக்கி வீசினாலும் கேட்பதற்கு யாரும் இல்லை, நான் ஒரு அனாதை போல உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். அவர் உங்களோட கூட இருக்கிறார். அவர் உங்களோட கூட இருப்பார். அவர் உங்களை விட்டு விலகுவதில்லை, உங்களை கைவிடுவதில்லை. பிரியமானவர்களை, நம்மோடு கூட இருக்கும்படி தேவன் அவரை உயிரோடு எழுப்பினார். எப்படி இருக்கிறார்? எப்படி நம்மோடு கூட இருக்கிறார்? பரிசுத்த ஆவியாய் நம்மோடு கூட இருக்கிறார். இயேசு போகும்பொழுது சொன்னார், வேறொரு தேற்றவாளனை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் என்று சொல்லி, அவர் சகல சத்தியத்தில் உங்களை நடத்துவார் என்று சொல்லி சொன்னார். எல்லாரும் போய் காத்திருக்கும் பொழுது மேல் வீட்டறையிலே பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டார். பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை ஊற்றப்பட்டது. இயேசு கூட இருந்திருப்பாரே ஆனால் என்னென்ன காரியத்தை எல்லாம் அவர் நமக்கு செய்திருப்பாரோ அத்தனை காரியத்தையும் அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருந்து, நம்முடைய குடும்பத்தோடு இருந்து, ஊழியத்தோடு இருந்து அவர் செய்து கொண்டிருக்கிறார். நம்மோடு கூட இருக்கும்படி அவர் ஒரு நாளும் நம்மை விட்டு விலகுகிறவரே அல்ல. ஒரு வேளையெல்லாம் சுற்றி சூழ்நிலைகள் எல்லாம் பார்க்கும்பொழுது பல யோசனைகள் உங்களுக்குள்ளாக எழும்பலாம். ஏன் இவ்வளவு தோல்விகள், ஏன் இவ்வளவு பிரச்சனைகள், ஏன் இவ்வளவு நிந்தனைகள், ஏன் இவ்வளவு நெருக்கங்கள் என்று சொல்லி. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீ அலைந்து திரிவதில்லை, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உன்னை தப்புவிப்பதற்காகவும் உன்னை ரட்சிப்பதற்காகவும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஏசாயா 25வது அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, அவர் மரணத்தை ஜெயமாய் விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலிருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார். ஏன் இயேசுவை தேவன் உயிரோடு எழுப்பினார் தெரியுமா? உன் முகத்தில் இருக்கிற கண்ணீரை துடைக்கும்படி, அனாதை என்று சொல்லி அழுகிற உன் கண்ணீரை துடைக்கும்படி, ஆதரவில்லை என்று சொல்லி அழுகிற உன் கண்ணீரை துடைக்கும்படி, துக்கம் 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 என்று சொல்லி கண்ணீர் வடிக்கிற உன்னுடைய முகத்திலிருந்து கண்ணீரை துடைக்கும்படி இயேசுவை உயிரோடு எழுப்பினார். உயிரோடு எழுப்பினார். இயேசு ஏன் உயிரோடு வந்தார் தெரியுமா? நீ அனாதையாக இருக்கக்கூடாது என்று சொல்லி. நீங்கள் யோசிக்கலாம், மறந்துட்டாங்க பிரதர். ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், செத்தவனைப் போல நான் எல்லாராலும் மறக்கப்பட்டிருக்கிறேன், செத்தவனைப் போல எல்லாராலும் மறக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறேன் என்று சொல்லி நீ கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். உன் முகத்திலிருந்து வடிகிற ஒவ்வொரு கண்ணீரையும் உன் ஜனங்கள் அற்பமாய் நினைக்கலாம், உன் பிள்ளைகள் அற்பமாய் நினைக்கலாம், உன்னுடைய கணவன் அற்பமாய் நினைக்கலாம், உன்னை சுற்றி இருக்கிற ஜனங்கள் அற்பமாய் நினைக்கலாம். ஆனால் உன் கண்ணீரெல்லாம் துருத்தியில் அல்லவோ இருக்கிறது என்று சொன்னவர் உன் முகத்தில் இருக்கிற கண்ணீரை ஒரு காயப்பட்ட கரம் துடைத்து சொல்லும், அழாதே என்று சொல்லி, அழாதே என்று சொல்லி சொல்லும். அவர் சொல்லுவார், நீ அழ வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அழுகிறாய்? நான் இருக்கிற உனக்கு எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, யார் உன்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை விட்டு ஒரு நாள் விலகுவதே இல்லை என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உன் கண்ணீரை துடைப்பதற்காக இயேசு உயிரோடு எழும்பினார். உன் கண்ணீரை துடைத்து உன்னை வாழ வைக்கும்படி அவர் உயிரோடு எழும்பினார். உன் துக்கத்தை மாற்றும்படி அவர் உயிரோடு எழும்பினார். உன் வேதனையை மாற்றும்படி அவர் உயிரோடு எழும்பினார். உன்னுடைய அவமானங்களை மாற்றும்படி அவர் உயிரோடு எழும்பினார். பிரியமானவர்களே, கடைசியாய் ஒரு வார்த்தை ஒன்று சொல்லி நான் முடிக்கிறேன். இரண்டாவது தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு நீக்கி போட இயேசுவை உயிரோடு எழுப்பினார். ஏன் இயேசு உயிரோடு எழுப்பினார் தெரியுமா? நிந்தையை பூமியிலேயே இராதபடிக்கு. ஒருவேளை உன்னை குறித்து, உன் வாழ்க்கை குறித்து, உன்னுடைய குடும்பத்தை குறித்து, உன்னுடைய குடும்பத்துடைய பின்னணியை குறித்து ஏதோ ஒரு நிந்தையான சில வார்த்தைகள் இருக்கலாம். அந்த வார்த்தையை உன்னிடத்திலிருந்து மாத்திரமல்ல, பூமியிலேயே இராதபடிக்கு அழித்து போட இயேசுவை தேவன் உயிரோடு எழுப்பினார். நீங்கள் யாரும் கைவிடப்பட்டவர்கள் அல்ல. இந்த உயிர்த்தெழுந்த ஆராதனை கொண்டாடுகிற நீங்கள் சற்று நிதானித்து யோசித்து பாருங்கள். ஏன் இயேசு உயிரோடு எழும்பினார்? எதற்காக எழும்ப வேண்டும்? எனக்கு என்ன ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறார்? என்ன செய்ய போகிறார்? எதற்காக கர்த்தர் எழுப்பினார் என்று சொல்லி யோசித்து பாருங்கள். இந்த மேன்மைகள், இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்கள் சிரசின் மீது வந்து தங்கும். கனப்படுத்துவார், மேன்மைப்படுத்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தி கனப்படுத்தும். இன்றைக்கும் கர்த்தரின் பிள்ளைகள் வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீரையும் விசாரித்து அனுப்புவீராக. என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை சுவாமி. ஆண்டவர், இன்றைக்கு உயிர்த்தெழுந்த நாளை கொண்டாடுகிறோம். எங்களுக்காய் நீர் உயிரோடு எழும்பியிருக்கிறீர், அதற்காய் கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படி எங்களை ஆசீர்வதியும், எங்களோடு கூட இருந்து நடத்தும், மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். Happy Easter.